நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோழன் ஆரிதாஸ். என்னுடைய கையில் இருக்கு பார்த்தீங்கன்னா லாங் லைஃப் குரு மருந்து, அதாவது நவ பாசனங்களால் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. இது பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஹை சுகர் இருந்தாலும் சரி, 200 இருக்கு, 300 இருக்கு, 400 இருக்கு, 500 இருக்கு, 600 இருக்கு அப்படின்ற ஹை சுகர் இருந்தாலும் சரி, இல்ல ஹை சுகர் ஆயிருச்சு, 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷமா சுகர் நோயா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன், நிறைய மாத்திரைகள் சாப்பிட்டு சாப்பிட்டு என் கிட்னி போனது தான் மிச்சம், என் கிட்னி பழுதடைந்தது தான் மிச்சம் சொல்றீங்களா? இனிமே கவலைப்பட வேண்டாம். ஒரு சிலர் சொல்வீங்க, ஐயா மாத்திரையும் சாப்பிடுறேன், அது கூட பாத்தீங்கன்னா இன்சுலினும் போட்டுக்கிறேன், காலையில இவ்வளவு போடுறேன், நைட் இவ்வளவு போடுறேன்னு சொல்றீங்களா? இனி கவலைப்பட வேண்டாம். அது காலை மதியம் இரவு 3 வேளையும் ஒரு 20 20 சொட்டு தொடர்ந்து நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு எவ்வளவு சுகர் இருந்தாலும் ஒரே மாசத்துல குணமாகும். இது குணமான ரிப்போர்ட், பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் வந்து கடல் மாதிரி வச்சிருக்கேன். அதே மாதிரி இன்சுலின் போடுறவங்க தொடர்ந்து ஒரு 6 மாசம் எடுத்தீங்கன்னா இன்சுலினை வந்து 100% வித்ட்ரா பண்ணிடலாம். இந்த மருந்து என்ன செய்யும் அப்படின்னா, தொடர்ந்து நீங்க சாப்பிடும்போது உங்களுடைய கணையத்தை மீண்டும்